வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், மனதில் தோன்றும் எண்ணங்கள் எப்படி இருந்தால் வெற்றி பெற முடியும் என இது போன்ற பல விஷயங்களை, பற்பல தத்துவங்களை நம் வரலாறு, புராண இலக்கியங்கள், கதைகள் போன்றவை எடுத்துரைத்து உள்ளன. மேலும் முன்னாட்களில் வாழ்ந்த பல அறிஞர்கள், ஞானிகள், புலவர்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், வெற்றி பெறுவது எப்படி, எண்ணங்களை ஒருமுகப்படுத்துவது எப்படி போன்ற நூறாயிரம் கருத்துக்களை வலியுறுத்தி சென்றிருக்கின்றனர். அவர்களுக்குள் மிக முக்கியமான மனிதர் புத்தர். புத்தர் கூறிய கருத்துக்களை கேட்டு மனம் மாறி பல நற்செயல்களை பல அரசர்கள் புரிந்துள்ளதாக வரலாறு கூறுகிறது. புத்த மார்க்கத்தில் சென்று வெற்றி மற்றும் அமைதியை வாழ்நாளில் எய்தியதாக பல வரலாற்று நிகழ்வுகள் எடுத்துரைக்கின்றன. அத்துணை மகிமை வாய்ந்த கௌதம புத்தர் கூறிய சில வாழ்வியல் தத்துவங்களை நாம் நம்முடைய வாழ்வில் பின்பற்றினால் அது நமக்கு வாழ்வில் வெற்றியடையும் மார்க்கத்தை தெளிவாக காட்டும். மேலும் அதனால் வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் பெருகி அனைத்தும் உங்களை வந்து சேரும். கோபம். உங்கள் வாழ்க்கையில் கோபத்தால் நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் கொள்ளும் கோபமே உங்களை மறைமுகமாக தண்டிக்கும். ஆகையால் வாழ்வில் கோபம் கொள்ளாமல் கூலாக வாழ முயலுங்கள். உணருங்கள். வாழ்க்கை எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை சரியாக நீங்கள் தீர்மானித்து விட்டால் அந்த வானத்தையும் நீங்கள் எட்டலாம். உங்களை யாராலும் தடுக்க முடியாது. ஆகையால் உங்கள் குறிக்கோள் என்ன என்பதை உணருங்கள். காதல். உங்களின் மேல் உங்கள் மனதிற்கு இருக்கும் அன்பும் காதலும் புவியின் மாந்தர்கள் மற்ற விஷயங்களின் மீது ஏற்பட வேண்டும். அது நிகழ்ந்தால் இந்த புவியின் அழகை உங்களால் முழுமையாக உணர முடியும். கடவுள் படைப்பின் அற்புதத்தை உணர முடியும். எனவே எல்லோரையும் எல்லாவற்றையும் நேசியுங்கள். உண்மை. நீங்கள் எதை வேண்டுமானாலும் மறைத்துவிட முடியும். ஆனால் உண்மையை மறைப்பது என்பது முடியாத காரியம். உண்மை என்பது சூரிய சந்திரர்களைப் போன்றது, அழிவில்லாதது, மறைக்க முடியாதது. வாழ்வில் உண்மையை கடைபிடிக்க முயலுங்கள். உண்மையாக இருக்க முயற்சியுங்கள். எண்ணங்கள். உங்கள் எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் நீங்கள் வாழ்வில் உயரத்தை அடைவதோடு நிம்மதியும் அமைதியும் நிறைந்த வாழ்வு கிடைக்கும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்ற கோட்பாட்டை கடைபிடிக்க முயலுங்கள். மன்னிப்பு. தமிழில் மன்னிப்பு என்ற வார்த்தையை பிடிக்காது என்று கூறி ஒதுக்கினால் உங்களை சுற்றியுள்ள நபர்கள் உங்களை ஒதுக்கக்கூடும். எனவே தவறு செய்பவர்களை மன்னித்து ஏற்று வாழ்ந்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. தோல்வி.
வாழ்க்கையில் பந்தயங்களில் அல்லது போட்டிகளில் ஏற்படும் தோல்வி நிஜமானது அல்ல. உங்களிடம் உண்மையாக அன்பு செலுத்தும் நபர்களிடம் பொய்யாக நடிப்பதுதான் உண்மையான தோல்வி. உங்கள் வாழ்வில் உண்மையான தோல்வி ஏற்பட நீங்களே காரணமாகி விடாதீர்கள். வழி. மற்றவர்கள் பின்பற்றிய வழியை பின்பற்றி சென்று வெற்றி காண்பது சாதாரணம். உங்களுக்கென நீங்களே ஒரு தனிப்பாதை அமைத்து அதை மற்றவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று எண்ணம் அளவிற்கு வாழ்ந்து காட்டுவதே சாதாரணம். சாதாரண விஷயத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அசாதாரண விஷயத்தை உங்களால் மட்டுமே செய்ய முடியும் என்று எண்ணி செயல்படுங்கள். கற்க கசடற. என்னதான் நல்ல புத்தகங்களை படித்தாலும் நல்லோர் பேச்சை கேட்டாலும் அதன்படி நடவாமல் தான் தோன்றி தனமாக அறத்திற்கு மாறாக செயல்களை செய்தால் என்ன படித்து என்ன லாபம்? ஆகையால் கற்க கசடற நிற்க அதற்குத் தக எனும் வாழ்க்கை வாழ்வில் பின்பற்றுங்கள். செயல். ஒரு நாய் நன்றாக குரைத்தால் அது ஒரு நல்ல நாய் என்று பெயரை பெற்றுவிடலாம். ஆனால் மனிதன் நல்லவனாக அறியப்பட அவன் நன்றாக பேசிக்கொண்டிருப்பவனாக அல்ல, நன்கு செயல்படுபவனாக இருத்தல் மிகவும் அவசியம். மனம். ஒரு விஷயத்தை முடியும் முடியாது என்று தீர்மானித்து இலக்கை அடைவது வானில் ஒளிந்திருக்கும் ரகசியம் அல்ல. அது மனதின் ஆழத்தில் தோன்றும் எண்ணம். மனம் நினைத்தால் மண்ணையும் கூட பொன்னாக்கலாம் என்று உணருங்கள். தனித்தன்மை. கால் இல்லாதவர்கள் நடப்பவனை பார்த்து ஏக்கம் கொள்வதும், நடந்து செல்பவன் சைக்கிளில் செல்பவனை பார்த்து ஏங்குவதும், சைக்கிள்காரன் மோட்டார் வண்டி ஓட்டுபவனை பார்த்து பெருமூச்சு விடுவதும், மோட்டார் வண்டிக்காரன் காரில் செல்பவனை பார்த்து ஆசை கொள்வதும் போல இருப்பதை பெரிதாக எண்ணாமல் மற்றோருடையதை பெரிதாக எண்ணுவதை இயல்பாக கொள்வது மனம். ஆனால் அவரவர் தனக்குரிய ஏக்கங்களையும் சோகத்தையும் சுமந்துதான் மண்ணில் வாழ்கின்றார் என்ற உண்மையை மனம் ஏற்பது இல்லை. மூன்று விஷயங்கள்: பெருந்தன்மையான மனம், அன்பான பேச்சு, சேவை செய்யும் குணம். இந்த மூன்று விஷயங்களும் உங்களிடம் இருந்துவிட்டால் நீங்கள் வாழ்க்கையில் போற்றத்தக்க மனிதராக வாழ்வதை யாராலும் மாற்ற இயலாது. இம்மூன்றையும் வாழ்வில் கடைபிடிப்போம். பயம். வாழ்வில் பயம் எனும் உணர்வே கொள்ளாமல் நாளையை பற்றிய எதிர்காலம் குறித்த பயங்களை தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையை அதன் போக்கில் அந்தந்த நிமிடங்களில் வாழ்ந்து வாருங்கள். வாழ்வில் அழகான மாற்றத்தை உங்களாலே உணர முடியும். உனக்கு நீயே துணை. உன்னை காப்பாற்ற எவரும் பிறக்கவில்லை. உன்னை வழிநடத்த யாரும் வரவில்லை. உன்னை நீயே பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியதை நீயே சிந்தித்து செயலாற்றி அடைய முடியும். உனக்கு நீயே துணை என்று உணர். உன்னால் எதையும் செய்ய முடியும். வேலை. உன் திறன் என்பதை உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை மட்டுமே உனக்கு உணர்த்தும். உண்மையில் உன்னுடைய உள்ளம்தான் நீ யார் என்று கேள்விக்கான விடையை தர முடியும். அதை தவிர்த்து உன் வேலையால் அறியப்படும் நீ நீ அல்ல, உன்னுடைய திறன் என்ற வித்தியாசத்தை உணருங்கள். சார்பு. உன் வேலையை உன் திறமையை காட்டி முடி. மற்றவர்களின் உதவியால் முடித்தல் கேவலம். உன் பணியில் உயர்வை உன்னுடைய திறன் மற்றும் தகுதியால் பெற மற்றவர்களை சார்ந்து காக்கா பிடிப்பது அல்ல. சார்ந்திருப்பது உன்னுடைய தனித்தன்மையை அழித்துவிடும் என்னும் தகவலை நினைவில் கொண்டு செயல்படு நண்பா. எண்ணம். உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ என்ன எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய் என்பது உண்மை. புத்தர் கூறியதை தான் கீதையும் கூறுகிறது. மற்ற அனைத்து காவியங்களும் வேறு வார்த்தைகளால் வலியுறுத்துகின்றன. ஆகையால் வாழ்வில் நீ என்னவாக வேண்டும் என்பதை நீயே முடிவு செய். கட்டுப்பாடு. ஒருவன் தலைவனாக அல்லது காவலனாக யாரை வேண்டுமானாலும் கட்டுப்படுத்தலாம். ஆனால் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி வாழ்ந்து காட்டி வாழ்வில் வெற்றியடைவதுதான் உண்மையான வீரம். கட்டுப்பாடுடன் வாழ்ந்து காட்டினால் கடலையும் கடக்கலாம். வார்த்தைகள். அர்த்தமின்றி பயனில்லாமல் ஆயிரம் வார்த்தைகளை பேசுவதைக் காட்டிலும் அர்த்தமுள்ள மற்றும் மற்றவர்களுக்கு பயனளிக்கும் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவது சிறந்தது. எவ்வளவு பேசுகிறோம் என்பதை முக்கியமல்ல, என்ன பேசுகிறோம் என்பதுதான் முக்கியம். அன்பு. அனைவருக்கும் அன்பு செய், அனைவரிடமும் அன்பு செய். நீ விழும் நேரங்களில் உனக்கு கரம் கொடுத்து உன்னை கரையேற்ற அவர்கள் துணை நிற்பர். வாழ்க்கையும் சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருக்கும். அன்பு காட்டுபவர்களால் கஷ்டமும் ஏற்படும், நன்மையும் ஏற்படும். எதுதான் வாழ்க்கை? யாரையும் நேசிக்கவில்லை என்றால் வாழ்வினில் எதுவும் நிகழாது. வாழ்வதே வீணாகிவிடும். ஆரோக்கியம். உடலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால்தான் உள்ளமும் எண்ணமும் ஆரோக்கியமானதாக வெளிப்பட்டு இருக்கும். வாழ்வில் வெற்றியடைய முடியும். எனவே சுவர் இருந்தால்தான் சித்திரம் தீட்ட முடியும் என்ற உண்மையை உணர்ந்து செயல்படுங்கள். கலைஞன். ஒவ்வொரு மனிதனும் ஒரு கலைஞனே. அவனவன் தன்னுடைய வாழ்வில் நிகழும் நல்லது கெட்டது, நோய் நொடிகள் போன்றவற்றிற்கு தானே காரணமாக வாழ்ந்து மடிகிறான். யாரும் யாரையும் கெடுக்கவோ தடுக்கவோ முடியாது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்ற கூற்றை தாரக மந்திரமாக கொண்டு செயல்படுங்கள். வெற்றி உங்களுக்கே. பகிர்தல். ஒரு அகலால் ஆயிரம் விளக்குகளை ஏற்ற முடியும். அதேபோல் உங்கள் வாழ்க்கையை ஆயிரம் நபரின் வாழ்வில் ஒளி தரும் அகல் விளக்காய் மாற்றுங்கள். அவ்வாறு மற்றோர் உயர்விற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் அந்த உணர்விற்கு ஈடு இணைதான் உண்டோ? வாழ்வில் அறிவையும் பொருளையும் மற்றவருடன் பகிர்ந்து மேம்பட்ட நபராக வாழ்ந்து மற்றவர் மேம்பட உதவி செய்யுங்கள். எதிர்காலம். கடந்த காலத்தில் எண்ணியதை நினைத்து தொலைந்து போகாமல், எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்று கனவில் உழலாமல் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தி அதில் வாழ முயற்சிங்கள். இன்று எனும் ஒன்றை நிரந்தரம், நிச்சயம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.